வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது குழந்தை ரேகையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். குழந்தை ரேகை என்பது அனைவரின் கையிலும் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரேகையாக இருக்கிறது. அந்த ரேகையானது கட்டை விரலின் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலருக்கு சுண்டி விரலின் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். குழந்தை ரேகை கொண்டவர்கள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான குழந்தை ரேகை எங்கு உள்ளது என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். குழந்தை ரேகை என்பது தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு ரேகை. இந்த ரேகையானது மிக துல்லியமாக பார்த்து கணித்து குழந்தை பாக்கியம் உள்ளதை தெரியக்கூடியதாக இருக்கிறது. எவர் ஒருவர் கையில் இந்த குழந்தை ரேகை தெளிவாக இருக்கிறதோ அவர்களுக்கு வெகு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிலருக்கு மெல்லியதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு சில ஆண்டுகள் கழித்து குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்று நாம் இந்த பதிவில் குழந்தை ரேகை எப்படி இருக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.